ஓட்டணும் இல்லையா? நாங்களும் கறிக்கடையில் வாங்கி.
அடுத்த வாரம் காசு விட்டியா? தெரியாதாளா?
சரி, இளையாங்குடிக்கு வரும், பார்த்துக்குறோம், விடுங்க. இன்னைக்கு வாங்கி நம்ம வீட்டை போனாலும் கிறங்கி தான் போகும். அங்கே வேணா 1000 குறைச்சி கேட்கலாம், கிறங்கி தானே வரும், விடுங்க. அது வேற இடம் வைப்பாங்க, பார்ப்போம். விலையை வச்சுட்டோம்ல, அது தீந்துடும், விடுங்க.
சோள போடுங்க.
விடுங்கய்யா, போட்டேன். நல்ல விலையா?
சரி வாங்க வாத்தியாரா, கொடுக்க மாட்டா 20 உடச்சு வேணாம்.
என்னன்னு கேட்ட?
18 ரூபாய்க்கு கேட்டான்.
கீழே கீழே கேட்கலாம்.
சரி வாங்க வாத்தியாரா.
என்ன கேட்கலாம்?
அதுக்கப்புறம் தாங்காத வாத்தியார், எத்தனை கிலோ விழுங்க? 22 கிலோ விழுங்க.
20 கிலோ மதிச்சேன்.
18,000 கிட்டாச்சு அந்த கடையை.
வச்சு விட்டு வந்தாச்சு. இன்னைக்கு விற்க முடியாது, இளையாங்குடி கொண்டு
குடிச்சிட்டேன்னு சொன்னேன் இல்லைன்னு சொல்லு.
கொடுத்துருவாங்க இருக்கிறதா வா. என்ன எவ்வளோ ரெண்டு அஞ்சு கொடுக்கலாம்?
எவ்வளோ எவ்வளோ கேளுங்க.
எவ்வளோ கொடுக்கலாம்? கொடுக்க மாதிரி சொல்லுங்க.
கூட 25 ரூபா கொடுங்க.
20 ரூபா கட்டிக்கிறோம். ஒன்று தான் குட்டி. இந்த குட்டி எவ்வளோ போடுறது?
களவாண்டுக்கிட்டு தான் வரணும் 20,000த்துக்குலாம்.
இந்த குட்டி எவ்வளோ வருது?
திருடிட்டு தான் இதை நீ எனக்கு கொடு, நான் 10,000 ரூபா இந்த குட்டி தரேன், வாங்கி கொடு.
ஆ ஆமாம், இப்போ நான் இது 10 ரூபா, ஆ இது 11 ரூபா, இது 9 ரூபா போட்டிருக்கேன்.
11,000 தரேன். இந்த கடை 13,000 இப்படி கடை எனக்கு வாங்கி கொடு. 13,000 நான் தரேன், இந்த கடைக்கு நீ வாங்கி கொடு. சந்தைக்குள்ள பின்னாடியே வரேன் நான்.
என்னன்னு இருக்கு?
ஒரு முறையாக கேளு. நம்ம திருடிட்டு வந்தா அப்படிலாம் கொடுக்க முடியும்.
திருட்டு வந்தானே அப்படி கொடுக்காரு, கொடுக்க மாட்டாங்க. உடனே போட்டேன்.
திருடிட்டு தான் வரணும் நீ கேட்குற விலைக்கெல்லாம்.
என்ன என்ன அது 10 ரூபா விழுது, 11 ரூபா விழுது, 9 ரூபா விழுது.
கேட்டாரு.
ஏ அப்பா சாமி, நீ வேற கடை போய் பாரு போ. 9 ரூபாய்க்கு இந்த கடையெல்லாம் வாங்கிடுவேன் நீ சந்தைக்குள்ள.
கூட இருக்கிறத கொடுத்துருவான் அவரு.
ஆ கொடுப்பா, 26 ரூபா கொடுப்பா, 13 ரூபாயில கொடுப்பா.
எப்ப இன்னைக்கு கொடுக்கறதானே எப்படி தானே
13 ரூபாயில எவ்வளோக்கு வேணும் கேளு.
பணத்தை அவர் கேட்டாரு, இவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அவனா
இந்தா இந்த இதுல எது பாருங்க.
வாங்க.
அடிச்சதுதானே?
உண்மையிலே உங்கள்ட்டெல்லாம் எடுக்கிறத சந்தோஷப்படுவேன். ஏன்னா எப்பயும் கொடுக்கலாம், வீடு தேடி வந்து கொடுத்துட்டு வந்துடுவேன். அதே மாதிரிதான் கேட்குறாங்க.
இல்லை, ஆடு வாங்கினியா?
போன நீ எப்போ
என்ன என்னது?
ஆ ஆடு வாங்கினியா?
ஆ
கறி கொடுத்தியா?
கறிக்கு இன்னைக்கு நைட்டு கொடுத்து.
பூவா எடுக்க பாத்து எடு. அண்ணே என்னது பாத்துக்கிட்டு இருக்கேன் நான் இங்க குட்டி கட்டிட்டு இருக்காங்கடா. அண்ணே அன்னைக்கு என்னென்ன நம்பிக்கை இல்லாம நீ போய் விளக்கு ராமு கிட்ட கேட்டியா?
ஆ பாத்து. ஏனே ஏனே
ராமு
அதான் வாங்கினா போட 20 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு கேட்கணும் கொடுக்குறாரு. 20 ரூபாய்க்கு கேட்டேன் அன்னைக்கு. வரேன், காசு தரேன். காசு தரேன் பாருங்க, இன்னும் ஒரு விட்டு பாருங்க. வாங்கிட்டியே அப்புறம் பறந்து பார்க்க நிக்கட்டும், காசு வந்து தரேன். டேய் அந்த ஆடையும் சேர்த்துறடா, டேய் அதையும் சேர்த்துறடா, அதையும் சேர்த்துறா.
அதானே கெடுத்துட்டாங்கல்ல. நான் உங்களுக்கு ஏன் ஒரு முறையோட
நான் எதுவும் எனக்கு இதுல கிடையவே கிடையாது. லட்சுமி நான் ஆடு வாங்கணும்னு வந்தேன்.
சரி போங்க. 23 ரூபா வாங்கிக்கோங்க.
உங்ககிட்ட இல்லை 25க்கு அண்ணா 5 உடைச்சி வாங்கலானே மேலே வாங்கினேன்.
அஞ்சு உடச்சு என்னடா அஞ்சு உடச்சு என்ன அண்ணே, சித்தனி ஆடு
நான் 5 உடைச்சி கொடுத்தாலும் எனக்கு வந்து 1700 ரூபா நட்டம். 25க்கே கொடுத்தாலுமே
25 என்ன கணக்குல?
எத்தனை கிலோ இருக்குங்க அதையாச்சும் பார்க்கணும்ல.
எத்தனை கிலோ? ஏன்னா இது 600 ரூபாய்க்கு தானே கேட்குறேன். தலைகாலம் ஓசியாக கொடுக்குறான், உரிக்கிற ஆளுக்கு 500. எல்லாம் கணக்கு பண்ணால் என்ன மிச்சம் இருக்க போகுது எங்களுக்கு?
அண்ணே உங்கள்கிட்ட உள்ள சொல்ற என்ன இருக்கு, நம்ம சாமிக்கு மாலையும் போட்டிருக்கேன். 26 வாங்கினது தானே நிற்கிது. சும்மா யாரோ மாதிரி போய் எனக்கு சொன்னது வேணா.
சரி விடுங்க, நீ எதுவும் பேச 24 ரூபா விடுங்க.
நீங்க காப்பு தானே இப்போ கட்டியிருக்கீங்க, காப்பு தானே
வாங்கினதே சொல்லியாச்சு,
வாங்க அண்ணே, நம்ம இதை வியாபாரி வந்து யாரு
கட்டியிருக்கீங்க, மாரியத்தாளுக்கு காப்பு தானே கட்டியிருக்கேன். ஓ அதுக்கிட்ட உங்ககிட்ட போய் சொன்னாலும் அதுக்கிட்ட போய் சொல்லுவேண்ணா.
சரி அஞ்சை உடச்சு ஆகுமா ஆகாதா?
26 ரூபா வாங்கினது போய் உள்ள சொல்லிட்டு போறப்ப
வாங்கினதே சொல்லியாச்சு. அதுக்கு மேல சொன்னீங்கன்னா
உங்கள்கிட்ட விளையாடல, நான் அதுக்கிட்ட போய் சொல்றேன். காப்பு கட்டியிருக்கீங்க.
சரி இப்போ எவ்வளோ முடிவா கொடுப்பீங்க?
நான் தான் உள்ள நிலைமையை சொல்லிட்டேன்.
அண்ணே நிலவரம் எல்லாம் இதே ஆடு.
வாங்கினதே அதான்.
நீங்க இப்போ உங்களை விலையில விழுந்து 30,000 கொடுத்தா திருப்பி நம்மகிட்ட வரப்போகுது.
ஒரு ஆடு ஒரு நேரம் என்ன நான் யாமுட்டு தேவைக்கு எதிராக எவ்வளோ 10,000 கிரயத்துக்கு வாங்கிட்டு போகுது.
ஆடு கையை தட்டுதான்.
இது ரெண்டா
அவர் வாங்கி
9,000.
இல்லை ரெண்டு ஆளுண்ணே. எவ்வளோ நம்மட்டா 15 ரூபா ஒரு ஆளுங்கன்னா 15 ரூபாய்க்கு எங்கிட்ட வாங்கி எங்கிட்ட கறிக்கடை போடுறது. நாங்கள் வாத்தியாரை வாங்கி கறி கடைக்கு இல்லாம காசு கொடுத்து. பல்ல பாருங்க,
24,000மா
பல்ல பாருங்க.
வாங்க பொருள?
ஆமாம் வாங்குவோம்.
வாய்ப்பு
பல்ல பாருங்க,
வாங்குறேன்னா பல்ல பார்க்கணும்.
பாருங்கங்க. கிடைக்காம இப்போ கேட்பான். நீ பாருங்க, பல்ல பாருங்க,
பல்லு சேர்ந்துருக்கும்.
பல்ல பாருங்க, பாருங்கன்னு சொல்கிறேன்.
4 பல்லா? 4 பல்லாம்
எவ்வளோயா சொன்னியா?
24 24.
எவ்வளோ எவ்வளோ ஆகும்? எவ்வளோண்ணா ஆகும்?
கடைக்கு போட்டு சமாளிச்சிடலாமா? 4 பல்லுதான்.
குடிச்சு பார்த்துக்க.
17 ரூபா விட்டுமா? பல்ல பாருங்க.
4 பல்லு பொய்யா சொல்ல போறாங்க.
பொய் இருந்தால் காசு வேணாம்.
4 பல்லுதான்.
17 ரூபா விட்டுமாய்யா? எவ்வளோண்ணா ஆகும்? 20 சொல்லுங்க கொஞ்சம். இன்னைக்கு விலைவாசி இல்லை,
வெயில் விழுந்தா உடைக்கலாம்.
விலைவாசி இல்லை. இன்னைக்கு நிலைமைக்கு சொல்லுங்க. ஆ அண்ணனுக்கு அடிச்சு ஏற்றி விடுவான்.
கேளுங்க.
ஆ அதான் கேட்டனே. ஏ சொல்லுங்கய்யா.
நான் போய் தனியா
என்னண்ணா 17 ரூபாய் கேட்டேன்.
18 வரை பார்க்கலாமா?
ஆ அதான் 18 தான் மதி. அதுக்கு மேலே வாங்கி போனால் கறி கடைக்கு கோயிலுக்கு அளவுக்கா 20 கிலோ விழுவோம். ஆ அண்ணனுக்கு ஏற்றி விடுவோம். ஆ ஆ
18. என்ன வாங்கக்கூடாதா?
கேட்குறவன் ஓடுறாரு பிடிச்சிக்கிட்டு. அன்னைக்கு அண்ணனுக்கு ஏற்றி விடத்தேன்.
18 ரூபா இருக்குமாய்யா? 18.
500 500 ஏற்றுக்குங்க. 1000 1000 போனால் என்னைக்கு நம்ம இது பண்ணுறது?
50 50 ஏற்றுனாக்கா அரைக்க அரைக்க கொடுக்கலாம்.
இதான் நிற்கிது விலைவாசி. அப்புறம் எதுக்கு
18 ரூபா இருக்குமா?
விலைவாசி இன்னைக்கு இல்லை. கையில் காசை வாங்கிக்கோங்க, விடுங்க போட்டேன். இன்னும் 2-3 மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும். பொட்டையாடு விற்கிது, பொட்டையாடுலாம் கிடக்கு, எங்கே விற்கிது? ஆ
இந்த ஆடு 12 கருத்து கேட்கிறாரு கோவண்ணே. அந்த ஆட்டை
12,000க்கு அது கறி கொடுப்பாங்க கேட்பாங்க. நாங்கள் கறி கிடைக்கல. அந்த ஆட்டில் இருக்கிற கறி இந்த ஆட்டில் எடுக்க முடியாதுல்ல.
விழுகாது. அது இது எப்படி விழுகு?
ஆ 12 ரூபா தான்.
நீங்கள் வீட்டுக்கு போனாலும் போகணும். நீங்கள் வீட்டுக்கு போனாலும்
யாருக்கு?
18,000 ஏற்றுக்கிட்டேன் வாத்தியார ஒரு ஆளுக்கு.
ஏங்க இப்போ எப்போ சொல்கிறேன், யாரும் காசு மட்டும் ஏற்றுக்கிறாதீங்க.
தப்பா போகுது வாத்தியார.
காசு மட்டும் யாருக்கு நான் ஆச்சுன்னு ஏற்றுக்கிறாதீங்க சொல்லிட்டேன்.
பழக்கோட்டை
தொழிலை கெடுத்து போடுவாங்க.
போனால் சந்தையில் ஒரு 5 ஆடு வாங்கி கொடுத்தேன். ஆடு 12.5 கறங்குற ஆடு, சரியான ஆடு.
எல்லாம் அலசி பார்த்தாச்சு.
17,000 சொன்னாங்க, 12 ரூபாய்னு வாங்கினேன் அந்த ஆடு.
ஆ
அதான் கேட்ட ரேட்டை ஆரம்ப வேலை கேட்கறதே கேட்டு கடைசியில 18,000 கம்மி ஏற்றுக்கிட்டேன் நான். போட்டு நம்மளை அலைய விட்டு கடுப்பை கிளப்புவாங்க.
யாருக்கா இருந்தாலுமே வந்து இது மட்டும் ஏற்றுக்கிறாதீங்க.
அதே அவன் முக்கியமாக உங்க மாதிரி ஆளுக்கு மட்டும் ஏற்றுக்கிறான், சும்மா எல்லாத்துக்கும் ஏற்றுக்கிறேன்.
யார்கிட்ட கேளுங்க. எவ்வளோ சொன்னியா? ரெண்டு டாக்டர் ரெண்டு எவ்வளோ சொன்னியா? 23.
கறி கடைக்கு எப்படியா நாங்கள் சமாளிக்கிறது?
சரிதானப்பா.
பாருண்ணே, குட்டியே பாருண்ணே.
கொடுக்குற மாதிரி சொல்லுண்ணே. 23 24லாம் எங்கிட்டு போய் கேட்குறது?
ஏனே செயின் போட்டானே எடுத்து எண்ணிட்டியே
எங்கேயோ 17 ரூபா கொடுக்கலாம். 23 ரூபா 27 ரூபா இதெல்லாம் எங்கிட்டு வாங்குறது? வாங்க வாங்க.
குட்டி சோடை இருக்குன்னு சொல்லு.
17 ஆனால் நாங்கள் போகிற கறி கடைக்கு வியாபாரம்.
கொடுக்குற மாதிரி முறையா சொன்னேன். 27 27லாம்
இன்னொரு குட்டியா காணாமையா சொல்லியா?
17 ரூபா கொடுக்கலாமே. அவர் ஒரே லேட்டாருனே பாருங்க பாருங்க.
நான் ஒரு சீட்டு வாங்கிட்டு காசு வாங்கிக்கோங்க.
நுரையீரல எனக்கு
கத்து
போட்டு தட்டி ஒரே தட்டா
தருத்தி
அதெல்லாம் அநியாயம் வாத்தியார்.
எவ்வளோ கேட்கலையே.
கேட்கலாமா மாப்பிள்ள? அந்த மாதிரி
ஆ கேட்குறியாண்ணே?
இல்ல கேளுங்கண்ணே.
எவ்வளோ சொன்னியா? 30 ரூபாயா?
போய் எப்படி விலை 30,000.
நீ வேணா பார்த்துக்க, அது உனக்கு திருப்தியாக விட முடியும்.
இங்கே
பட்டுக்காரில் வாங்கி கிடக்கு.
இப்படி இருக்குமா?
30 இதை காட்டி பெருசு இல்லை.
எவ்வளோ வாங்கி கருத்தி? ஆ கார்த்தி
அக்கா பார்க்க வாங்கிருவீங்களா நீங்க? எவ்வளோ வாத்தியார் அதான் கேட்டாரு.
கார்த்தி நாங்க ஐயா, நாங்க சும்மா விலை வச்ச நீங்க கேளுங்க ஐயா.
இல்ல ஒண்ணு இல்ல, 4 200 வேணுமா?
நீங்க 200 தள்ளி விட்டு 4 ரூபாய் பிடிங்கய்யா.
விடுங்க ஐயா விலை சொல்ல, இல்ல விடுங்க ஐயா விலை சொல்லுவார், விடுங்க.
காசு காசு காசு
4 200. ஆமா, ஒவ்வொரு 200 4 நாலு 4 200. ஆமா, 4 800 ரூபாயா?
விடுங்க. எவ்வளோ ஐயா கேட்டியா?
அவர் கேட்டது தர்றேன்.
ஐயா எவ்வளோ கேட்டியா?
2 ரூபா கேட்டு 2 200
கொடுத்து விடுங்க.
4 200 கேட்டு.
சரி, 2000 ரூபாப்பா. சரி, 3 ரூபாயா பத்துங்க.
என்னது கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒட்டக்குட்டி
பொட்டை குட்டி எப்படி 3 ரூபாய்க்கு வாங்குவார் அவரு? போங்க போய் கொடுங்க, பொம்பளை போய் கொடுங்க.
அது அங்கே நம்ம ஆளு ஒரு வீட்டில் இருக்கு, கேட்டிருக்கு 5 கிலோ 5 கிலோ கேட்டேனே, அது அப்படியே கொடுத்துருவேன்.
2000 ரூபா. ஆ 600
கார்த்தி வாங்கி கார்த்தி விலையா 22 ரூபாய்க்கு.
இதுக்கெல்லாம் விலை வைக்க முடியாது வாத்தியாரே.
ம்
இதுக்கு எப்படி விலை வைப்பிய?
ஆமாம்,
இதுக்கு எப்படி விலை வைப்பிய?
கேளுங்க, விலைய வச்சு அவன் பாப்பா போவான். 22 ரூபாய்ங்க.
எவ்வளோ? 30 ரூபாயா?
30 ரூபா விலை சொல்கிறாரு, வாங்கலை விலை சொல்லு.
30 ரூபாய்க்கு வாங்கி 25 ரூபாய்க்கு வாங்கியுமே எத்தனை கிலோ வந்துடும்?
25 ரூபாய்க்கு வாங்க முடியும்.
20 உடச்சி வாங்கணும்.
20 உடச்சி கொடுப்பாங்க உங்களுக்கு. 20 உடச்சி 22 ரூபாய்க்கு கேளுங்க. 22.
ரெண்டு நாள் தாங்க கடுப்பாயிரும் வாத்தியாரே.
ஆ ஆ
இத்தனை நாள் கேட்க முடியாது.
நம்ம ஞாயிற்றுக்கிழமைல கிறங்கிருமே குட்டி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. 20 ஞாயிற்றுக்கிழமை கிறங்கும்.
ஆனால் இந்த தடவை சனிக்கிழமை மந்தமாக தான் இருக்கேன். முகூர்த்தம் இல்லையே இடையில.
நல்லா இருந்துச்சு.
23 ரூபாய்க்கு கேட்டேன்.
20 4 ரூபா கூட கேட்டேன். நம்ம அதுக்கு 22 வச்சு 23னா பரவாயில்ல. இதா இது கடைக்கா கோயிலுக்கா?
ஒண்ணு அங்கிட்டு போங்க, இல்லாட்டா இங்கிட்டு வாங்க.
சரி எங்கே வரியா? வாங்க குட்டி வாப்பா. எதுக்கு வளர்க்கவா? இந்த மாதிரி குட்டி நான் என்றைக்குமே அறுத்தது இல்லையே. நான் அறுக்கிறப்பெல்லாம் 12 கிலோ 13 கிலோ அந்த ரேஞ்சில் தான். 14 15 கிலோக்கு இங்கிட்டும் 10 கிலோக்கு மேலே. நம்ம அதுதானே கறி டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் அலஞ்ச கறியாக இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இல்லை இது வந்து ஒரு மாதிரி குழம்புல போட்டோன்னா ஒரு மாதிரி வளவளன்னு ஒரு மாதிரியா இருக்கும். இவ்வளோ இருக்குது அந்த போகிறது குட்டி வாத்தாரு இல்லை. அந்த இந்த குட்டி வாங்கினாரு, இந்த இப்படி குட்டி, அந்த அவர் அந்த பாய் நான் ரெண்டு குட்டி. இப்போ அதே காருக்கு சொல்லிட்டு வராப்புல. அப்படி குட்டியாக வாங்கினாரு இப்போ. அதனால தான் நாங்கள் குட்டி வாங்க கொஞ்சம் யோசிக்கிறது.
நான் இது வித்தா பாக்குறேன் வெளியடா, நான் வீட்டை போய் வளர்க்க விட்டுறேன்.
ஏன் எல்லாரும் இப்படி இறங்கிட்டியா? பெரும் கொரு அண்ணன்டா. அது அப்ப மேலே வச்சுட்டேன். அந்த ஏதோ ஃபஸ்ட்டு வச்சேன்.
வியாபாரம் வேணாங்கிறது.
எவ்வளோ எங்கடா
குறால் வேணாயா? கத்து குறால் வேணுமா?
போட்டு எல்லாம் போட்டு
எவ்வளோ சொன்னியா? எவ்வளோ சொன்னியா?
9,500.
9,500.
இன்னும் ரெண்டு பழத்தை ஐயா.
7 ரூபா டூமையா?
இல்லை இல்லை, பொய் எதுக்கு நான் சொல்ல மாட்டேன்.
7. சனிக்கிழமை இருந்துச்சுன்னா நாங்கள் இன்னைக்கு வாங்கி நாங்கள் கிறங்கி போமியா. நான் ஞாயிற்றுக்கிழமை இருக்கு.
பல்ல விடுங்க, பல்ல விடுங்க.
பல்ல விடுங்க, கட்டி பத்தாது அவ்வளோதான்.
அதெல்லாம் நல்லா
குட்டியாக பார்த்துக்கிறேன்.
சரி சொல்லு, என்ன ஆகும்?
7 ரூபாய்க்கு கேட்டேன், அப்புறம் என்ன ஆகும்னு இருந்தா.
அதான் கேட்டுட்டு இல்லை. அது செட்டியை 10 ரூபா தரல, 10,000 சம்பாதிச்சு போட்டேன்.
ஆமாய்யா, சனிக்கிழமை
ஏறி கோபுரத்தில் நிற்கிறேன்.
எங்க
உங்க சித்தப்பாட்டே கேளுங்க.
சந்தையே மந்துன்னு இருக்குங்க. சந்தையே மந்துன்னு இருக்கு.
ஏன் அவங்க வாங்கினவன்
இந்த ரெண்டு ஏய் செட்டியாரா நல்லா 20,000 ரூபாய் சம்பாரிச்சு அன்றைக்கி நைட்டு கறி கொடுத்து மதிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே எல்லாத்தையும்.
நீங்க வந்து அவரை வந்து உங்களை தேட மாட்டேங்கிறாரு.
எவ்வளோ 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 கறி கொடுத்தது?
என்னது 650. அது ஆடு தூக்கி போடும்போது குத்திருச்சு ரொம்ப.
என்ன அப்படியா போய்
600 எப்படி கட்டு தோணும்?
ஏதோ என்ன பண்றது?
இந்த ஃப்ராட்லாம் பேசாத
எல்லாம் வச்சு செஞ்சு விட்றது.
ஏ உண்மையில தானே?
நீ.
செய்யாமல் வந்து கறி கொடுத்த அன்னைக்கு
இந்த இந்த கேளு. ஏ மோகனே, எங்க லைட்டு எவ்வளோ?
ரெண்டு பேரும்
நேற்று நைட்டு கொடுத்தோம்ல மொத்த கறி எவ்வளவு?
ஆமாம் சந்தையில் வந்து கத்து நீ
650?
கறி இல்லையா?
700? 700ஆண்ணே
இப்போ கறி இல்லை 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 வாங்கிப்பட உங்கெல்லாம்
கொண்டாயா.
700 ரூபாய் கறி கொடுத்து போட்டு நீ 650 கொடுக்குற, 500 கொடுக்குற.
700. வச்சுக்கோங்க.
அவர்கிட்ட தோலை கொடுத்தியா ஃபஸ்ட்டு?
யாரு அவரே காசு கொடுக்க மாட்டேங்கிறார், ஓசியா தூக்கிட்டு போறாரு.
அவருக்கு தோலை கொடுத்தியா நீ?
இடத்தை சுத்தம் பண்றாப்புல நாகரிகமா சுத்தம் பண்ற தோல் இருந்து வீசும்ல.
இதெல்லாம் பார்த்தா
ஏன்னா ஏன் ரெண்டு பேர் வரல?
ரெண்டு பேரும் குட்டி வாங்கிட்டு அவங்க போயிட்டா. ஒருத்தன் அவர் கடை ஓட்டிருக்காரு.
வாங்கி கேட்டாங்களா?
யார் குட்டி வாங்கிட்டு போனாரா?
வாங்கியாச்சு 12 குட்டி
என்ன சொல்றிய? ஆனால் ஆள் வரல வரல.
காலையிலே வாங்கியாச்சு.
அப்போ வாங்கிட்டு தான் போயிட்டு போன் அடிச்சிருக்கீங்க சொல்றிய.
அர்ஜுனனே வந்திருக்க மாட்டா, அப்புறம் சந்திரையா வந்திருப்பார்.
அதான் சந்திரன் நானும் 12 குட்டியை வாங்கிட்டேன். சந்திரன் ஒரு வீடு தச்சேரின்னு போயிட்டாரு. மத வீடு இவர் கடைக்கு ஆள் இல்லைட்டு கடை ஓடுறேன்.
அதனால தான் வரல.
வந்திருக்கா வரல. இல்லை இல்லை
அவன் வரல.
அல்ல அண்ணன் அர்ச்சனை வரல.
அர்ஜுனன் இல்லை. அதனால பரம்பரை குட்டி வாங்காமல் இருக்க மாட்டாங்களே.
இல்லை நீ வண்டியாடா ஓட்டுற, முன்னாடி போய் நல்லா ஓடிச்சு போச்சுட்றா.
இல்லை அது
செட்டியார் வாங்கியிருக்கான் பாருங்க ஆடு, பெரிய 4-5 ஆடு.
இங்கே மறுபடியும் கறி கொடுப்பேன், மறுபடியும் கறி கொடுப்பேன்.
ஆ
அது வளைச்சி செஞ்சு விட்றாங்க, அதெல்லாம் வாங்குறாங்க கம்மியாக.
ப்ரோ நல்லபடியாக சம்பாதிக்கட்டும்.
நம்ம செய்யற நம்ம கறி கொடுக்குறவங்க தான் வந்து வளைச்சு வளைச்சு உத்து உத்துட்டு பார்க்குறாங்க வந்து ஆட்டுக்குட்டியே உரிக்கையிலேயே.
சரி வாங்க, ரெண்டு குட்டியை பார்த்துட்டு கிளம்புவோம். ஏன் சும்மா சுற்றிட்டு இருக்கியா?
வாங்க வாங்க வாங்க, விலை விலை பேச வந்தாண்டா.
ஆத்திரா வாங்க, இந்த வெட்டுங்க எல்லாத்தையும்.
புளி போடவா? கேட்டீங்களா? அண்ணா அண்ணா சாமி என்ன மயந்தானே?
உங்களுக்கு ஆஃபர் இருக்கா?
இப்போ உங்களுக்கு ஆஃபர் இல்லையா?
ஏன் ஆஃபர் முடிஞ்சிச்சு.
எங்களுக்கு 31ஆம் தேதி ஆஃபர், அது கூட ஆஃபர் கிடையாது. இங்கே விலை கிரீன்னு வச்சுக்கிட்டு நிற்கிறோம் நாங்கள்.
இல்லை இல்லை, விலை இவற்றையெல்லாம் விலை கேட்கறதுல அப்படியே தூக்கி போட்டு வண்டியில் போயிட்டே இருக்கும்.
கார்த்தி இந்த தீர்ந்துருக்கு பாருங்க. யார் அண்ணனுக்கு தீர்ந்துருக்கு போல?
ஒரு செனக்குறாவோட வழக்கம். ஏன் மக்களே வச்சிருக்கேன்?
ம், யாருக்கு தீர்ந்துச்சு?
விடு, நான் தான் ஏற்கனவே கேட்டு
இல்லை இல்லை, நீங்க தான் கொண்டு வந்ததா?
கொடுத்தாச்சு. இல்லை, இன்னொருத்தர் அந்த ராசி
என்னண்ணே முடிஞ்சுச்சு? என்ன முடிஞ்சுச்சு?
22.5.
உண்மைதானா?
உண்மை. நான்
19 கேட்டேன்.
நான் எங்கள் ஊருக்கு 21 கேட்டேன்.
ஏன் குட்டி கொண்டு வரலையா அது?
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பூமி கேட்டியா? உழவு நிற்பாங்க.
போடு, வழக்க போடு.
என்ன சண்டை வச்சிருக்காங்க குட்டி பாருங்க. இங்க இங்க ஒரு வண்டியை பாரு. நிக்கிற சொல்ல நிக்க முடியுதா?
எவ்வளோ தரேன்?
எனக்கு வேணாம், அவனு வேணுமா?
கடைக்கு இறக்குறீங்களா?
ஆ ஏன்
கடைக்கு இறக்குறீங்களா?
ஏங்க ஏங்க பரமக்குடி கரும்புல கையை தண்ணி அறுத்துக்கிட்டு இருக்காங்க. எவனாச்சும் ஒரு 2 3
ஒரு நாள் நீ 1000 ரூபா கொடுத்து, நீ 1000 ரூபா நான் தரேன் வச்சேன், கடையில் அறுத்துக்கு வச்சு காமி வச்சேன்னா அறுக்க மாட்டேன் நான்.
ஒரு ரவுடி அப்படிதான் பேச
அது அந்த குட்டியை கேளுங்க. பின்ன என்ன எப்படி குட்டி கொண்டு வரியா?
கேளுங்க.
உறுதியா வரும்ல, பயப்படாத. ஏய் பண்ணிக்கிறோம், வாங்கிட்டு வரேன். நான் குட்டி எல்லாம் வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு போறேன். இல்லை வீட்டுல வழக்கம் அப்படிதான்.
இந்த புடிச்சு வந்துட்டாரு,
33 ரூபா கொடுங்க.
32 கொடுங்க.
32 கொடுங்க, 31 தரலாம்.
புடிச்சு வந்துட்டாரு, இருந்தா புடிச்சு வந்துட்டாரு இருந்தா.
31. எவ்வளவு? 31ல சொன்னதே 30 தானே, அப்புறம் 31 பிடிச்சிட்டு போறாரு.
அவர் அங்கே சொன்னது 30, 22 முடிய கேள்வி.
அவர் அண்ணன் 31ங்கிறாரு, சொன்னதே 30 தானே.
அவர் சொல்லுவாரா 40 35 ரூபா கூட சொல்லுவாரு. 35 ரூபா சொன்னாரு, 1000 ஆயிரமா குறைச்சு வந்தால. ஏய் இது என்ன ஒன்றுயானே எவ்வளோண்ணே எவ்வளோ கொடுக்கலாம்? கொடுக்குற மாதிரி சொல்கிறேன். எவ்வளோண்ணே? 7 ரூபா. முன்னாடி 25.5 இருந்துச்சு, இப்போ 27 ஆயிடுச்சாக்கு. சரி, நீ ஒன்றும் ஆகாது கார்த்தி.